Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டில் இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனம் என்ன மாதிரி கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தியா வந்து மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும், அதுவும் ரெண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும் அப்படின்னு ஏர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனம் கணிச்சிருக்காங்க. அதே மாதிரி உலகிலேயே அதிக சேமிப்பு கொண்ட நாடுகள்லேயே இந்தியா வந்து ரெண்டாவது இடத்தில் இருக்கிறதாகவும் கணிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவின் கடன் அளவு ரெண்டாயிரத்தி முப்பதில் எண்பத்தொன்று புள்ளி மூணு பர்சன்டேஜ்லேருந்து எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட கடன் அளவு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்தியாவோட சீனாவை கம்பேர் பண்ணும்போது அங்கே உள்ள முதியவர்கள் அதிகரிப்பு, கடன் அதிகரிப்பு, இது எல்லாமே வந்து சீனா எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான சவாலாக இருக்குது. அதனால் அங்கே உள்ள பொருளாதாரம் சரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் கணிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.